Hi friends, எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி டே டூ, அதாவது நம்ம K to K Kanyakumari to Kashmir from Dharmapuri, தர்மபுரியிலேருந்து start பண்ணி ரெண்டாவது நாள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் இருக்கோம். போயிட்டு இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மதுரை மீனாட்சி பார்த்துட்டு அதே சேம் நேற்று பழனி போயிட்டு இருந்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்புற மாதிரி இருக்கும் கன்னியாகுமரி நோக்கி. பானு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. Hi hi Banu.
Hi hi hi.
So போவோம், இன்றைக்கி என்ன என்னென்னலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். அட்வென்ச்சர்ஸ் அண்ட் ரைட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. ரூம் இதுதான், அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் காட்டுற அளவுக்கு இல்லை, நார்மல் ஆர்டினரி ரூம். நைட்டு பயங்கரமாக தூக்கமே வரல. அந்த டென்ஷன், எப்படி சொல்கிறது, டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். நான் கிளம்பும் போது லேட் ஆயிடுச்சு, அது இதுன்ட்டு அப்படியே போயிடுச்சு டைமு. ஸோ போவோம், போயிட்டு இன்னைக்கு போயிட்டு டிஃபன் சாப்பிடல இன்னும். காலையில் ஆறு மணிக்கே எந்திரிச்சிட்டோம். பட் ஆனால் இப்போ டைம் ஒம்பது மணி, இன்னும் நாங்கள் கிளம்பவே இல்லை. டீ சாப்பிட்டு பேக்கிங் மட்டும் கிளம்புறதே ரெடி ஆயிடுச்சு. அந்த நைட்டு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வந்து துவைச்சி போட்டிருந்தாங்க மனு, அது வந்து காயலை. அப்படியே ஹீட்டர் வச்சு ஹேர் ட்ரையர் வச்சு காய வச்சோம். அப்புறமுமே இன்னும் காயலை. பார்ப்போம் எப்படி ஒரு நைட்டில் எதுவுமே காயாது. சரி போவோம், ரொம்ப பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
இந்த பேக் எல்லாம் ரூம்லேருந்து எடுத்துகிறதுக்குள்ளாரே பயங்கரமான ஒரு டயர்ட் ஆயிடுச்சு. வண்டி சேஃபாக நின்றுருக்கு. நைட்டு கேட்டும் போட்டிருந்தாங்க, பார்த்துட்டு தான் போய் படுத்தேன். பேக் எடுத்து கட்டுவோம். பேக் எல்லாம் கட்டியாச்சு. வார்ம் அப் பண்ணி விடுவோம் லைட்டாக. காலையிலே டீ வாங்க போனேன், அதனால ஒன்றும் ரொம்ப நேரம்லாம் வார்ம் அப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கடவுளே நல்லபடியாக அமையணும்னு நினைக்கும். கிளம்பிட்டோம். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் மேப் போட்டிருக்கேன். மூணு கிலோமீட்டர் இங்கேருந்து. நான் சாப்பிடலை, போய் சாப்பிடணும். சாமி கும்பிட்டு அப்படியே சாப்பிட்டு கிளம்பிடலாம்.
வண்டியை வந்து இங்கேயே பார்க் பண்ணியிருக்கு இந்த கடைக்கு முன்னாடி. இங்கேயே நிறுத்திட்டு அப்படியே போயிட்டு வருவோம் முன்னாடி. ஏன்னா அங்கே வண்டி அலோவ் பண்ணல. எங்கேயே நிறுத்திட்டு போவோம்.
ஏமானோ ஏய், எல்லோரும் நம்மளை எதுக்கு ஒரு மாதிரி பார்க்குறாங்க? ரெயின் ஜாக்கெட்டு, ஹெல்மெட்டு, ஷூ கேவெல்லாம் போட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அதனால் எல்லாருமே நம்மளை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. வெளியே நின்று தரிசனம் பண்ணிட்டு கிளம்புவோம்.
மதுரையிலிருந்து கன்னியாகுமரியை நோக்கி பயணம் தொடங்கிவிட்டது. அப்பா, உள்ளாரெல்லாம் புழுங்குது, பயங்கரமாக புழுங்குது, வேர்த்து கொட்டுது அப்படியே. உள்ளார கடல் நீராட்டம் போயிட்டுருக்கு தண்ணி உள்ளாரப்ப. ஏன்னா ஒரு காமன் நேரம் மட்டும் வந்துக்கிட்டு இருக்கோம். சுற்றி சுற்றி கூகுள் மேப் அலைய விடுது நம்மளை. திருப்பரங்குன்றம் மலை அந்த பக்கம் லெஃப்டில் தெரியுதா உங்களுக்கு? கோப்ரோவில் தெரியாது, பார்க்கலாம், தெரிஞ்சால் காட்டுறேன். இன்னும் அவுட்டர் போகிறதுக்கே டைம் ஆக மாட்டேங்குது. ஃபோர் ஹவர் காட்டுது இன்னும் கன்னியாகுமரிக்கு இங்கேருந்து. டூ ஃபிஃப்டி சம்திங் என்னமோ இருந்தது, டூ ஃபிஃப்டி ஃபோராக என்னமோ இருந்தது நான் மேப் போட்ட இடத்துல. டூ தேர்ட்டி எயிட் வந்துருச்சு அதுக்குள்ளார. எங்கேயோ மொத்தம் அலைய விட்டுருக்கு இவ்வளோ நேரம் நம்மளை கூகுள் மேப். தெரியுதா திருப்பரங்குன்றம்? ரைட்டில் போனால் ஆமாம் ரெண்டு கிலோமீட்ரு திருப்பரங்குன்றம் மலை. சினி, அதான் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரிப்பாய் முருகா அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அந்த கோயில் தான் அது.
ஒரு வழியாக எப்படியோ சிட்டியை விட்டு வெளியே வந்துட்டோம். சிட்டியை விட்டு வரத்துக்குள்ளாரே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரோடு ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்களாட்டங்குது, ரோடும் கொஞ்சம் சரியில்லை. ப்ளஸ் டிராஃபிக், ஏகப்பட்ட டிராஃபிக். கரெக்டாக எல்லாம் ஆஃபீஸ் போகிற டைம், வேலைக்கு போகிற டைம் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கிளம்பியிருக்கணும், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் லேட்டாக கிளம்பியிருக்கணும். மதுரை டோலா? எஸ்.
ஒரு வழியாக டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஃபுல்லாக மதுரை அவுட்டர் வந்தாச்சு. நீ என்ன சொன்ன? தோசை. நான் இட்லி. சும்மா டேஸ்ட்டுக்கு ஒரு இட்லி வாங்கியிருக்கேன், முட்டை தோசை சொல்லியிருக்கேன். ரைஸ் ஐட்டம் இங்கே கிடைக்கல எங்கே தேடியும். ஸோ அதனால் டிஃபன் ஐட்டம் மட்டும் சாப்பிட்ருக்கோம். ஹைவேலேயே பிடிச்சாச்சு ஹோட்டலை. ஸோ அதனால் அப்படியே ஏற்றிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம், சாப்பிட்டுட்டே உட்காந்துட்டு இருக்கோம். ராஜா பகவத் மாதிரி உட்காந்துட்டு இருக்கு. என்ன பண்ணுவோம் ராஜா பகவத். வா, தூக்கம் வருது பயங்கரமா. நாச்சியார் ஹோட்டல் செம டேஸ்ட், பரவாயில்ல, நல்லா இருந்தது.
ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். சைடில் பாருங்கள், ஏதோ இண்டஸ்ட்ரியல் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. ஹீட் ஆயிடுச்சு, பாடி ஹீட் ஆயிடுச்சு. இளநீர் குடிக்கலான்னு பார்த்தா எங்கேயுமே இளநீர் கடையை காணுமே.
நாம் வந்து கன்னியாகுமரி விட்டு காஷ்மீர் போகலான்னு பார்த்தா இவங்க வந்து காஷ்மீர் டு கன்னியாகுமரி போயிட்டுருக்காரு சைக்கிள்லேயே. Wow, okay bro.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு கிளிப்பு. அவர் ஒருத்தர் சைக்கிளில் வந்துட்டு இருந்தார்ல. ஸோ அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா உண்மையிலுமே. அதெல்லாம் அவர் வந்து அவரோட பேஷன், அவர் வந்து ஏதாவது ஒன்று ஜாலியாக பண்ணுறதுக்காகவும் ஒரு ரெக்கார்டாகவும் இருக்கிறதுக்காக பண்ணிகிட்ருக்காருன்னு நினைக்கிறேன். So Kashmir to Kanyakumari, wow, by cycle. சோலோவாக தான் வந்துகிட்ருக்காரு, தனியாக தான் வந்துகிட்ருக்காரு, வேறு யாருமே கிடையாது. ஒருத்தரே. ஏதாவது பேக்கப்புக்கு ஏதாவது காரு கீரு அவங்களதே இருக்குமா என்னமான்னு தெரில. திங்ஸ் எதுவுமே கேரி பண்ணலைன்னு நினைக்கிறேன். ஆமாம்,
கிளம்புவோமா? ம் செயினுக்கு லூப் பண்ண மறந்துட்டேன் காலையில். ஸோ அதனால் இளநீர் குடித்தோம் இல்லையா, ஸோ அந்த பிரேக்கில் வந்து லூப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். இல்லை ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு டைம், நீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கூட முழுசாக நம்ம கம்ப்ளீட் பண்ணல. இத்தனை டைம் ரெஸ்ட் எடுத்தால் எப்படி? வா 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 போகலாம், வா கிளம்பலாம் கிளம்பலாம். ஆ குத்துக்கோ, போகலாமா? மொபைல்லாம் எடுத்துக்கிட்டு தானே? இப்போ பாரு செயின் சவுண்டே வரல. நான் சாங் கேட்டுட்டு இருக்கேன் நீ. தாமிரபரணி ஆறு கன்னியாகுமரி இன்னும் எயிட்டி கிலோமீட்டர் சம்திங் இருக்கு.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தாமிரபரணி ஆறு கிராஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஐயோ பேசுறதே மறந்துட்டேனே அவங்க தம்ஸ் அப் பண்ணதை பார்த்துட்டு. இப்போ தான் வந்து வயல் அந்த மாதிரி ஒரு இதை நான் கண்ணில் பார்க்குறேன். நேற்றுலேருந்து ஃபுல்லாக விண்டு மில்லில் காற்றுனா காற்று, சரியான தலைவலி பிடிச்சிச்சு எனக்கு. பட் இப்போ ஓகே, கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோம். ஒரு டீ சாங்கை போட்டு கேட்டு வந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் மைண்டு ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ் போகணும் கன்னியாகுமரிக்கு. போவோம், பொறுமையாக தான் போயிட்டுருக்கேன். செவன்ட்டி எயிட்டி நைன்ட்டி அந்த ரேஞ்சில் தான். வண்டிக்கும் அவ்வளோ டென்ஷன் கொடுக்கல, நம்ம பாடிக்கும் அவ்வளோ டென்ஷன் கொடுக்கல, நார்மலாக போயிட்டுருக்கேன். செட் ஆகணும், பட் இன்னும் ஒரு மூணு நாலு நாள் ஆகணும். செட் ஆயிடுச்சுன்னா பிரேக் அவ்வளோவா எடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
அட்லாஸ்ட் காற்று மழை புயல் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டோம் கன்னியாகுமரி. ஸோ இங்கிருந்தான் நம்மளோட ட்ரிப் அஃபீஷியலாக ஸ்டார்ட் ஆக போகுது. ஓ இனிமேல் தான் இப்போ ரெண்டு நாளாக வந்ததெல்லாம் கணக்கு இல்லை பானு, இனிமேல் தான் கணக்கு. கவுண்டிங் இனிமேல் தான் கணக்கு. பட் இருந்தாலும் ரெண்டு டேஸ் கணக்கு தான். ஏன்னா நம்ம ஊர்லேருந்து கிளம்பிருக்கோம் இல்லையா. ஸோ எல்லாமே கே டூ கே அப்படிங்கிறது இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் நாம. ஸோ கடல் மட்டத்திலிருந்து பத்தொம்போதாயிரம் அடி போக போகிறோம். நைன்டீன் தௌசண்ட் ஃபீட்ஸ் மேலே போக போகிறோம். உம்லிங்லா, கர்துங்லா, சங்லா எல்லாத்தையும் வச்சு செய்ய போகிறோம், பண்ணுறோம்.
ಅವನೇನ ಇದಾಗ್ಲೇ
Dharmapuri, Eriyur, Kanyakumari, Kashmir and Ladakh.
ಇದು
கன்னியாகுமரியில் வந்து இப்போ டேங்க் ஃபுல் பண்ண போகிறோம். கோப்ரோ எடுத்து வச்சிட்டேன். மழை பெய்யுது தெரியுது தானே. இனிமேல் தான் போய் சாப்பிடணும். பசிக்குதா? ஆமாவா? என்ன வேணும்?
ರೈಸ್
வண்டி சாப்பாடு போட்டு நாமளும் போய் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்.
ಸರಿ ಸರಿ.
ஓகே. சின்ன சின்ன பரோட்டா. சேர்வா பானுக்கு, சிக்கன் எனக்கு. ஏ ஃபைவ் ருபீஸ் பரோட்டா இல்லை, இது அஞ்சு ரூபாய்.
ಇವಾಗ ಅವ್ರು ಅದನ್ನೇ ಹೇಳಿದ್ದು.
அஞ்சு ரூபா பரோட்டா ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு ரூபா பரோட்டா. ஓ my God, எல்லாம் தலைகீழாக மாறிடுச்சு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பக்கமாக வந்துட்டோம். இருட்டுக்கடை அல்வா போய் டேஸ்ட் பண்ணலாமான்ற ஒரு பிளான் இருக்குது. பார்க்கலாம், போய் பார்த்து. ரஷ் ஓவராக இருந்ததுன்னா கேன்சல் பண்ணிடுவோம் பிளானை. ரஷ் இல்லாமல் இருந்தால் ஸ்ட்ரைட்டாக போய் வாங்கிட்டு ரூம் போக வேண்டியதுதான். சாப்பிட்ணுமா? இருட்டுக்கடை அல்வா வேணுமா? இருட்டுக்கடை அல்வா கடையாண்டா வந்தாச்சு, வாங்கலாமா? என்ன டிராஃபிக்கு, உள்ளாரெல்லாம் வேர்த்து புழுங்குது. மழை வந்தோடனே ரெயின் கோட் எடுத்து போட்டோம் இல்லையா, பயங்கரமாக புழுக்கம். போய் வாங்குவோம், அல்வா வாங்குவோமா?
ஃபிஃப்டி ரெண்டு ரெண்டு வாழை இலை ஃபிஃப்டி ருபீஸ். ஒரு வாழை இலை இருபத்தஞ்சி. டின்னர் இங்கே தான் வாங்கியிருக்கோம், ஹைஃபை காஃபி ஸ்பாட். என்ன வாங்கின?
Veg fried rice.
போமா ரூம்க்கு. வேர்த்து கொட்டுது இல்லை, வேர்த்து கொட்டுது.
ஆ.
அட்லாஸ்ட் எப்படியோ வந்து நம்ம ரூமை புக் பண்ணியாச்சு. திருநெல்வேலியில் டிவிகே ரெசிடென்ஸ் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் தான் ரூம் புக் பண்ணியிருக்கோம். போய் பார்ப்போம். ப்ராப்பர்ட்டி இன்னும் பார்க்கல, கொஞ்சம் கிராண்டாக தான் இருக்குது ஹோட்டலு. உள்ள போய் பார்ப்போம். ரூம் என்னமோ நம்மக்கிட்ட கொடுத்தது நல்லா தான் கொடுத்தாங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து என்ன ரேஞ்சில் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ரூமை. வந்தவொடனே எல்லாம் கழட்டிட்டதை. செம்ம டயர்டாக இருக்கும். குளிச்சுட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கோம், சாப்பிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு சாப்பிட்டாச்சு. ஒன்று மேலே அப்படியே படுக்க வேண்டியது தான். பார்த்தீங்களா, துணியெல்லாம் துவைச்சி போட்டு ஆஹாஹாஹா படுத்துட்டோம். ஸோ பார்ப்போம், நாளைக்கு வந்து எப்படி இருந்தாலும் சேலம் ரீச் ஆயிடலான்ற ஒரு பிளானு. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ எயிட்டி மேக்ஸிமம் நைன்ட்டி அவ்வளோதான். மினிமம் செவன்டீனில் தான் போய் மினிமம் செவன்ட்டி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். செவன்ட்டி எயிட் அந்த ரேஞ்சில், ஏன்னா சேஃப்டியாக போவோம் அப்படின்ட்டு. ஸோ ஓகே, அவ்வளோதான். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது. So bye bye, good night.